வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப நகர விரிவாக்கம், போக்குவரத்து வசதிகளை விரிவுபடுத்துவது என்பதுதான் சரியானது. அந்த வகையில் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் ஒரு அவசிய தேவையே. பெரும் நகரங்களில் நகருக்கு உள்ளே வரவும் வெளியே செல்லவும் நான்கு திசையிலும் நகரின் வெளிப்புறத்தில் நான்கு பேருந்து நிலையங்கள் தனித்தனியே இருப்பது என்பதுதான் சரி. நகரினுள் உள்ள போக்குவரத்து நெருக்கடியை அப்பொழுதுதான் குறைக்க முடியும். பேருந்து நிலையம் எங்கிருந்தாலும் நகர பேருந்து ஒன்றை பயன்படுத்தாமல் புறநகர் பேருந்து நிலையத்திற்கு செல்ல முடியாது. வெளியூருக்கு செல்லும்போது ஒரு நகர பேருந்தில் ஏறி புறநகர் பேருந்தை அடைவதில் சிரமம் இருக்காது. ஆனால் அதுவே இரண்டு நகர பேருந்துகள் ஏறி இறங்கி மாறி மாறி செல்வது என்றால் அது குடும்பத்துடனும் லக்கேஜுடனும் செல்பவர்களுக்கு கடும் சிரமத்தை ஏற்படுத்தும். அதிலும் இறங்கி கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டும் என்றால் அது அதைவிட சிரமமானது. சென்னையில் இருந்து ஒரு நாளைக்கு 2400 பேருந்துகள் வெளியில் செல்கின்றன. அதே அளவு எண்ணிக்கையில் உள்ளே வருகிறது. நாளொன்றுக்கு 96,000 பேர் வெளிச்செல்கிறார்கள், உள்ளே வருகிறார்கள். ஒரு நாளில் 24 மணி நேரமும் போக்குவரத்து இருப்பதால் மணிக்கு சராசரியாக 4000 பேர் நகரினுள் வருகிறார்கள், நகருக்கு வெளியே செல்கிறார்கள். இந்த நிலையில் இரு நகர பேருந்துகளில் ஏறி இறங்கி பயணம் செய்து புறநகர் பேருந்து செல்ல வேண்டுமென்றால் மக்கள் அவதிக்குத்தான் ஆளாவார்கள். அதிலும் கொஞ்ச தூரம் நடந்து செல்ல வேண்டுமென்றால் பிள்ளை குட்டிகளோடும் லக்கேஜோடும் செல்பவர்களுக்கு கடும் அவதிதான். இது சாதாரணமான நாளுக்கான நிலை. விழாக்காலங்களில் படும் அவதியை விவரிக்க வார்த்தைகளே இல்லை. அதே போல் இன்னொரு உண்மையும் இருக்கிறது. எத்தனை ஆயிரம் பஸ்கள் வெளியூரிலிருந்து சென்னைக்கு வருகிறார்களோ அவர்கள் நகரின் வெளிப்புற பேருந்து நிலையத்தில் இறங்கினாலும் நகரினுள் வர அதே அளவு பேருந்துகள் தேவைப்படும். அதனால் போக்குவரத்து நெரிசல் அப்படியே தான் இருக்கும் என்றும் வாதிடலாம். ஆனால் வெளிப்புற பேருந்து நிலையத்தில் இறங்கி நகரினுள் வரும்போது பல வழித்தடங்களில் பிரிந்து சென்று விடுவதால் நேரடியாக உள்ளே வரும்போதும் போகும்போதும் ஒரே வழித்தடத்தில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் தவிர்க்கப்படும். இந்த பொங்கல் திருவிழாவில் வெளியூர் செல்லும் மக்கள் அதிகம் அலைக்கழிக்கப்பட்டு விட்டார்கள். ஏன்? இதுக்கு காரணம் என்னன்னா, அதிக மக்கள்கிட்ட நம்மளுடைய சாதனையை காட்டணும், தலைவர் பேரின் புகழ் பரவ வேண்டும் என்று அவசர கோலத்தில் விழா காலத்தில் இப்பேருந்து நிலையத்தை திறந்து வைத்து இயக்கிய திமுக அரசு மக்களின் எரிச்சலையும் வசவுகளையும் வாங்கி கட்டி கொண்டது. திறந்தது தான் திறந்தாங்க. எல்லா வழித்தடங்களிலிருந்தும் கிளாம்பாக்கம் பேருந்திற்கு நேரடியான பேருந்துகளையும் பேருந்து வாயிலில் நிறுத்தத்திற்கும் ஏற்பாடு செய்து விட்டாவது திறந்திருக்கணும். ஏறக்குறைய அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு முன்பே இறங்கி பேருந்து நிலையத்திற்குள் செல்ல வேண்டும் என்றால் அது பிள்ளை குட்டிகளோடு செல்பவர்களுக்கும் லக்கேஜோடு செல்பவர்களுக்கும் கடும் சிரமத்தை தான் ஏற்படுத்தும். முதியோர்களும் மாற்றுத்திறனாளிகளும் இன்னும் கடுமையான சிரமத்துக்குள்ள மாட்டிக்கிடுவாங்க. படத்தில் காட்டப்படுவது போல உள்ள பேட்டரி கார்களையும் ஆட்டோக்களையும் இயக்கினாலும் பத்தாது. மக்கள் தொகைக்கு ஏற்ப அது பத்தாது. ஆயிரக்கணக்கான பேட்டரி கார்களையும் ஆட்டோவையும் இயக்க முடியுமா? விளம்பரமே குறிக்கோளாக இருப்பவங்களுக்கு அடிப்படை சிக்கலை யோசிக்க தெரியாது. முட்டிட்டு தான் குனிவாங்க. நன்றி.